ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வெத்தலை தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நமக்குன்னு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு ஏற்றலாம். சொந்த வீடு வேணும், எனக்கு நல்ல படிப்பில் நல்ல மார்க் வேணும், கவர்மெண்ட் வேலை வேணும், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நல்ல வேண்டுதல் வச்சு ஏற்றுனோம்னா 9 வாரம் இல்லை 6 வாரம் வெத்தலை தீபம் ஏற்றுனோம்னா நம்ம நினச்சது அப்படியே நடக்கும். வெத்தலை தீபம் வந்து எந்தெந்த நேரத்தில் ஏற்றணும்னா காலையில் 6 to 7, மதியம் வந்து 1 to 2, night வந்து 8 to 9, இந்த டயத்தில் தான் வெத்தலை தீபம் ஏற்றணும். ஏற்றி நீங்கள் பூஜை பண்ணி 6 வெத்தலை வச்சு அதில் வந்து நடுவில் ஓம் விளக்கு இருந்தால் வைக்கலாம். இது வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். மண்ணில் இருக்க அகல் விளக்கு கூட வச்சு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த வெத்தலையோட 6 வெத்தலையோட காம்பு அதுக்குள்ளே போட்டு வெத்தலையை நல்லா கழுவிட்டு சந்தன குங்குமம் வச்சு தட்டில் 6 வெத்தலையை சுற்றி பித்தளை தட்டில் வைங்க. வச்சு நடுவில் அந்த விளக்கு வச்சு சாமி கும்பிடுங்க. முருகனுக்கு ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச பிரசாதம் வைங்க. நான் எதுவுமே அன்றைக்கி செய்ய முடியல, ரொம்ப வேலை இருந்துச்சு ஃபஸ்ட்டு டே. அதனால் அடுத்த நாள் வந்து ரொம்ப வேலை நிறையா இருந்தனால நான் எந்த பிரசாதமும் முருகனுக்கு வைக்கலை. நீங்கள் சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி சிம்பிளாக என்ன பிரசாதம் கிடைக்குதோ வைங்க. அப்படி இல்லாட்டி 2 வாழைப்பழம் வாங்கி பூ வச்சு வைங்க. வெத்தலை தீபம் ஏற்றி நீங்கள் பூஜை பண்ணும் போது கந்த சஷ்டி கவசம் இல்லை கந்த குரு கவசம், சண்முக கவசம் இதை ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச பாட்டு படிங்க. இல்லை முருகனோட போற்றியை சொல்லுங்கள். இல்லாட்டி முருகனோட ஒரே ஒரு நாமம் ஓம் சரவண பவன் சொல்லுங்கள். சரவண பவன்ற கோலம் வந்து போட்டுருங்க. போட்டு அது மேலே தட்டு வைங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன், சாரி. கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணி ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். என்னோடய வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கும்னு நம்புகிறேன் நான். உங்களோட வேண்டுதலும் கண்டிப்பாக நடக்கும். முருகனை நம்புங்க.